அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் நிகழ்வு திருக்குறள் 902வது திருக்குறளையும் பெண்வழிச் சேரல் என்ற அதிகாரத்தில் இரண்டாவது திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள பன்னாட்டு இயக்குனர் தங்கமங்கை அன்பு ஆனந்தி அவர்களையும், மூத்த தமிழ் ஆளுமை வாழும் வரலாறு கோபாலையா அவர்களையும் மற்றும் இணையம் வழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இணைய இருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்வழிச் சேரல். இந்த பெண்வழிச் சேரல் அப்படின்றது வந்து முதல் திருக்குறள்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, மனன் எய்தார் வினை விளைவார் வேண்டா பொருளும். அது வாழ்க்கையில எதுவும் பெருசா நான் செய்யணும்னு விரும்பல அப்படின்னா கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னு சொல்லக்கூடிய வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கலாம், ஒன்றும் பெருசா வாழ்க்கையில சாதனை அப்படின்றது எதுவும் நினைக்காதவர். அதாவது நான் வாழ்க்கைய புறந்தள்ளி விட்டு சன்னியாசிகள்லாம் அப்படிதான் போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இருந்துருங்க அப்படின்னு சொன்னவர். அதாவது என்ன அர்த்தம்னா, வாழ்க்கையில ஏதாவது சாதிக்கணும்னு நினைச்சா நீங்க கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கக்கூடாது, முதல்ல கம்ஃபர்ட் ஜோனை உடச்சிக்கிட்டு வெளியில வரணும் அப்படின்றத சொல்லி முடித்த வள்ளுவர் இரண்டாவது திருக்குறள் வருகிறார். பேணாது பெண் விளைவான், பேணாது பெண் விளைவான் ஆக்கம் பெரிதோர், ஆக்கம் பெரிதோர் நானாக நானும் நானு தரும். அதாவது என்ன பேசுறாங்க அப்படின்னா, இங்க வள்ளுவர் பெண் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்திட்டார், இல்லைன்னு சொல்லல. ஆனா பெண் என்ற வார்த்தையை வள்ளுவர் சிறுமைப்படுத்தி சேர்த்திருப்பாரா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். பெண் விளைவான் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. பேணாது பெண் விளைவான். இப்ப நான் ஒரு செயலை செய்ய விளைகிறேன், செய்ய விரும்புகிறேன், இல்ல செயலை செய்ய எதிர்பார்க்கிறேன், இதுதான் வந்து அதோடைய பொருளா வரும். அப்ப நான் பெண் விளைவான் அப்படின்னா பெண்ணை விரும்புபவன் அப்படின்னு வரலாம், இல்ல பெண்ணை சார்ந்திருப்பவன் என்று வரலாம்.
இவங்க என்ன பேசுறாங்க, அடுத்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். அதாவது இப்ப உரையாசிரியர்கள் என்ன எழுதுறாங்கன்னு நான் சொல்லிடுறேன். உரையாசிரியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பெண் ஆசையால் வீட்டுல மனைவியோடு சேர்ந்தே இருந்து வந்து எந்த வேலையும் செய்யாம மனைவியோட சிற்றின்ப கூடலிலேயே இருந்துட்டு இருந்தா அது அது வந்து ஒரு ஆடவர்களாக இருப்பதற்கு நாணத்தக்க செயலாக இருக்கும் அப்படின்னு உரையாசிரியர்கள் எழுதுறாங்க. ஆனா வள்ளுவர் அதையா சொல்லி இருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வள்ளுவர் அதை சொல்லலையே. வள்ளுவர் என்ன சொல்றார்? பேணாது, எதை பேணாது அப்படின்னு இப்போ போறமா, பெண் விளைவான், பெண்ணை சார்ந்திருப்பவன், ஆக்கம், அவனுக்கு ஏதோ நல்லது நடக்குது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்ணை சார்ந்திருப்பதால் இவன் அழிந்து விட்டான், தேய்ந்து விட்டான் என்று பொருள் இல்லை, அங்க ஆக்கம் வருகிறது. அப்புறம் இங்க ஏதோ ஒரு ஆக்கம் இருக்கு. ஆக்கம் பெரிதோர் நாணாக நாணும் நாணத்தரும். அவங்க என்ன சொல்றாங்க, அதாவது இந்த இடத்துல வள்ளுவர் சொல்வது நம்ம என்னன்னு பார்ப்போம். அதாவது என்னன்னா, நான் ஒண்ணு, நான் பெருசா எதையுமே சம்பாதித்த எதையுமே நான் பாதுகாக்கவில்லை. ஒன்று, சம்பாதித்த எதுவுமே பாதுகாக்கல அப்படின்னு எடுத்துக்கலாம், இது பேணாது. இன்னொரு செயல் என்ன இருக்கு அப்படின்னா, அதாவது இப்ப சம்பாதிச்சது எல்லாத்தையுமே ஆண்கள் பெரும்பாலும் மனைவியிடமோ அம்மாவிடமோ கொடுத்துருவோம். அந்த பெண்ன்றது மனைவி தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது, அம்மாவாகவும் இருக்கலாம், தங்கைகளாகவும் இருக்கலாம். பெண்ணுன்ற வார்த்தையை தானே பேசியிருக்காரு. அப்ப நான் இதை கொண்டு போய் யார்கிட்ட கொடுத்துட்டாங்க? தனக்கு உரிமையுள்ள பெண்களான மனைவி இல்ல தாய் இல்ல தங்க சகோதரிகள் அவங்ககிட்ட கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, கண்ணதாசன் அந்த திரைப்பட பாடல்ல வரும்போது ஒன்ன நூறாக்கக்கூடியவர்கள் பெண்கள். அவங்க அந்த பணத்தை சேர்த்து வச்சு அந்த பணத்தினால் ஒரு சிறிய ஒரு ஆக்கத்தை உருவாக்குகிறார்கள். அந்த பணத்தை வச்சு ஒரு கல்யாணத்தை, தன்னுடைய குழந்தைகளுக்கு கல்யாணத்தை திட்டமிடலாம், அந்த இதை வச்சு வீடு கட்டலாம், அதை வைத்து ஒரு வயல் வாங்கி போடலாம், அதை வச்சு ஒரு நல்ல விவசாயம் பண்ணலாம். ஏதோ ஒரு ஆக்கம் அந்த அங்க நடக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். வள்ளுவர் எதை சொல்கிறார் என்பதை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். பெண் விளைவான் ஆக்கம், அங்க நல்லது நடக்குது, அவனுக்கு ஏதோ நல்லது நடக்குது, அவனுக்கு உயர்வு வருது.
ஆனா வள்ளுவர் இங்கே சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஆக்கம் பெரிதோர், அங்க ஆக்கம் இருந்தாலும் அது பெரியதாக இருந்தாலும் அத இந்த ஆண் கௌரவம் படைத்த ஆணாதிக்கம் படைத்த இந்த சமுதாயம் இருக்கு இல்லையா, அதை நாணத் தகுந்ததாக பார்க்கும். நானாக நாணத் தரும். அப்ப நான் இதுல என்ன நாணம் அப்படின்றது எனக்கு புரியல. ஒருவேளை இந்த திருக்குறளை நான் தவறாக புரிந்து கொள்கிறேனா? உரையாசிரியர் எழுதுறது எனக்கு சுத்தமா இல்லை, அவங்க வேற மாதிரி பேசுறாங்க. அதை கண்டிப்பா வள்ளுவர் பேசியிருக்க மாட்டார். அவங்க வந்து என்ன எல்லாம் நான்தலை தரும். அப்பனா இவங்க எழுதக்கூடிய விஷயமே தப்பா இருக்கு. உரையாசிரியர்கள் எழுதியிருப்பது தவறா இருக்கு. அதை வள்ளுவர் சொல்லல. ஆனா நம்ம இங்க ஒரு செயலை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். நான் அப்படின்றது ஒரு வில்லை, ஒரு இலக்கை நோக்கி அனுப்பக்கூடியதாக இருக்கும். இங்க நாணம் அப்படின்ற அந்த இடத்தை வள்ளுவர் பேசிட்டாரா அப்படின்றதும் எனக்கு உடன்பாடு இல்லை. உரையாசிரியர்கள் நாணம் அப்படின்னு எழுதுறாங்க. நாண தரும் அப்படின்னா வளர்ச்சியை கொடுக்கும் என்று கூட நீங்க எடுத்துக்கலாம். ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்றால் நீங்க அம்பை பூட்டி நாணை ஏற்றினால் இங்கதான் அது எங்கேயோ இருக்கக்கூடிய இலக்கை தாக்கும் இல்லையா? அப்ப அதைத்தானே வள்ளுவர் பேசியிருக்கணும். அதாவது தான் சம்பாதித்த பொருட்களை தான் பேணாது தானே வச்சுக்கிட்டலாம தன்னோட வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களிடம் கொடுக்கும்போது அந்த பெண்கள், மீண்டும் சொல்றேன், இது பெண் ஆசையை பற்றி அவர் பேசியதாக நான் நினைக்கவில்லை. பெண் விளைவான், பெண்ணை சார்ந்து இருக்கக்கூடிய, கண்டிப்பா அதைத்தானே நம்ம பண்ணியிருக்கோம். அது ஒரு ஆண் பொருள் ஈட்டுவதையும் பெண் குடும்பத்தை பாதுகாப்பதையும் தான் இந்த சமுதாயம் நம்ம ஆரம்பத்துல இருந்து கடைபிடிச்சோம். இல்லற பொறுப்பு, அது இல்லறம் என்பது காமம் மட்டும் அல்ல. அம்மா அப்பாவை பார்த்துக்கிறது, குழந்தைகளை பார்த்துக் கொள்வது, அந்த வீடை பார்த்துக் கொள்வது, சுற்றத்தாரோட நல்ல சுமூகமாக இருப்பது.
இல்லறத்தானின் கடமைகள் எது என்று வந்ததோ அதெல்லாம் மனைவி, அவங்க பெண்கள் தான் செஞ்சிருக்காங்க. அதாவது அந்த கொண்டு சொல்லுவாங்க இல்லையா, கொண்டு வந்து அந்த பொம்மையை உட்கார வைக்கிறது மட்டும்தான் கணவன் பேர்ல செய்யப்படுமே தவிர அனைத்தையும் அந்த பெண்கள் தான் செஞ்சிருக்காங்க. அப்ப நான் அந்த சேர்த்து வைத்த பொருளை அதை எப்ப சேர்த்து வைக்கணும், அதை எந்த நேரத்துல கொண்டு வரணும், எப்படி அதை ஒன்னை பலவாக மாற்றுவது என்பது பெண்களுக்கு தான் தெரியும். அந்த வகையில் தானே முடிவெடுக்காமல் தானே வைத்துக் கொள்ளாமல் பெண்களிடம் கொடுத்து, பெண்களிடம் அந்த வந்த அந்த ஆக்கம், பெண்களால் வந்த அந்த ஆக்கம் பெரிதோர் நாணாக, பெரிதோர் நாணாக நாணு தரும், வளர்ச்சியை கொடுக்கும். இப்படித்தான் நம்ம பொருளை எடுத்துக்க முடியும். இதை வந்து நம்ம ஒரு குறைவாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. வள்ளுவர் அதை சொல்லி இருக்க மாட்டார். வள்ளுவர் அவ்வளவு ஒரு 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 பெண்ணை குறைத்து சொல்லக்கூடிய ஒரு பேச்சை அவர் பேசியிருக்க மாட்டார். காமத்தை குறைத்து பேசக்கூடியவர் அல்ல வள்ளுவர். ஏன்னா காமத்து பால் அப்படின்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. சிற்றின்பத்தையோ அகத்தை குறைத்து பேசக்கூடியவர் அல்ல வள்ளுவர். அதற்கு தனி அது பால் இருக்கிறது. அப்படின்னு பார்க்கும்போது வள்ளுவர் என்ன சொன்னார் அப்படின்றத நம்ம யோசிக்கணும்ல. வள்ளுவர் அதை குறைத்து பேசாத அந்த வள்ளுவர். இன்னொன்னு, பெண் விளைவான ஆக்கம், அது ரொம்ப முக்கியம் இல்லையா, அவனுக்கு வந்த ஆக்கம். இன்னொன்னு, இங்க இல்லற பெண்களை பற்றி தான் பேசுகிறார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வெளியில இருக்கக்கூடிய பொருள் பெண்டிரை பத்தி இங்க பேசல, இல்லற பெண்டிலை பற்றி. ஏன்னா முன்னாடியே சொல்லிட்டாரு, மனை விளைவான், வீட்டுக்குள்ள இருக்கக்கூடியவர்கள், கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கக்கூடியவர்கள் இன்னொரு சொல்லிட்டார். இங்க பொருள் பெண்டிரை பற்றி அவங்க பேசல. இல்லறத்து பெண்கள், இல்லறத்து பெண்கள் குறிப்பா நான் என்னுடைய அம்மாவை சார்ந்திருப்பது, மனைவியை சார்ந்திருப்பது, என் சகோதரிகளை சார்ந்திருப்பது தவறு என்ன இருக்கு? நான் சம்பாதித்த ஒன்றை அவர்களிடம் கொடுத்து அவர்களிடம் அதை பாதுகாக்க சொல்வதில் தவறு என்ன இருக்கிறது? அவர்கள் அதை ஒன்றை நூறாக மாற்றுவதில் தவறு என்ன இருக்கிறது இல்லையா? அப்ப நான் தப்பு இல்லையே. அதனால் வரக்கூடிய ஆக்கம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், மிகப்பெரிய சாதனைகளை செய்யும் என்று வள்ளுவர் சொல்கிறார். இப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல நான் கோபாலையா அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்க.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்புறு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், இந்த இணைப்பிலே இணைந்திருக்கக்கூடிய பெருமைக்குரிய அமெரிக்க வாழ் தமிழர் அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும், மேலும் இணைப்பில் இணைய இருக்கின்ற அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்ப ஐயா வந்து பெண்வழி சேரல் என்பது இல்லத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் என்று ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார். ஆனால் பெண்வழி சேரல்ல இதுகாரம் படித்தது வந்து தீயவர்கள், அதாவது பணம் சம்பாதிக்கக்கூடிய பெண்கள் தீய வழிகளிலே அப்படி இருக்கக்கூடிய பெண்களை பற்றி தான் இதுவரைக்கும் பேசப்பட்டிருக்கு. ஆனால் முதல் குறள்ல மனை விளைவார் என்றதுனால வீட்டுக்குள்ள இருக்கக்கூடியவங்க அப்படின்னு அதுக்கான காரணத்தையும் அவங்க எடுத்துக்காட்டு. ஆனா இந்த குறளை பார்க்கிற போது பேணாது, எதை பேணாது? தன்னுடைய ஆண்மையை பேணாது. பெண் விளைவான், பெண் மீது நாட்டம் செலுத்தக்கூடியவன். ஆக்கம் என்றால் செல்வம், ஆக்கம் என்றால் செல்வம். ஆக்கம் பெரியதோர் நாணாக. இந்த நான் என்பதற்கு பெண்களுக்கு இயல்பாக இருக்கக்கூடிய அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு, அப்பார் நான்கும் பெண்பார்க்குரிய என்று தொல்காப்பியத்தில் அதுக்கான இலக்கணம் வகுக்கப்பட்டிருக்கிறது. அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு எல்லாருக்கும் தெரிஞ்சது. அந்த நாணத்தை தான் அவர் இங்க சொல்றாரு. இங்க நான் அப்படின்னு சொன்னாலே வெக்கம். இப்ப இயல்பா பேசிட்டு இருக்கக்கூடிய பெண்கள் நம்ம வீட்டிலேயே திருமணத்துக்கு தயாராக இருக்கக்கூடிய காலகட்டத்துல அல்லது பெண் பார்க்கக்கூடிய சூழல்ல அவங்க வந்து நிக்கிறதுக்கும் சாதாரணமா இருக்கிறதுக்கும் வேறுபாடு உண்டு. இல்லத்துல இருக்கிறப்ப அந்த நாணத்தை தான் சொல்றாரு. அந்த நான் நாணத்தகும். யாருக்கு நாணத்தகும்? ஆண்மையை தவிர்த்து பெண் மீது நாட்டம் செலுத்துபவனுடைய செல்வமானது எல்லோருக்கும் பெரிய வெட்கம் உண்டாக, வீட்டார் வெளி உலகத்தார் அனைவருக்கும் வெட்கம் உண்டாக, பின் அவனையே நாணும்படி செய்யும். அவனே ஆறு ஆண்மகன், இந்த செல்வத்தை பூரா செலவழித்தானே அவனையே நாணும்படியாக செய்யும் என்பதுதான் இங்கே நேர்பொருளாக நான் உணர்கிறேன். ஐயா வந்து அதுக்கான காரண காரியம் சுட்டி காமிச்சாரு. எனக்கு தெரிஞ்ச கருத்து அப்படின்னு சொல்லி சொல்லலை, இந்த நிலையில தான் இது வந்திருக்கணும். ஏன் வள்ளுவர் வந்து அப்படி பேசியிருக்க மாட்டார் என்று நம்ம ஏன் கருதணும், இப்படியும் பேசியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி அவங்க கருத்தை தெரிவிச்சாங்க. கருத்து தெரிவிப்பது அனைவருக்கும் உரிமை உடையது. ஆனால் இந்த இடத்துல இடம் பொருள் ஏவல் என்று சொல்லுகிறோமே, இந்த இடத்திற்கு இது பொருந்துமா என்றுதான் நம்ம பார்க்க ஆசை ஆவல்பட வேண்டும். அந்த வகையிலே பெண் மீது நாட்டம் செலுத்தி செலவு செய்த அனைத்து செல்வங்களையும் பின் வாழ்க்கையில் பின்பகுதியிலே, வாழ்க்கையினுடைய பின்பகுதியிலே அவன் நினைத்து வெட்கப்படுவான். அவ்வளவுதான் இதுக்கான குறள், இது விளக்கம் என்று நான் கருதுகிறேன் என்று சொல்லி இந்த சிந்தனையை தூண்டிவிட்ட இது சரியா தப்பா, அந்த ஐயா வழி சொல்றது சரியா, என்னுடைய வழி சரியா என்பதை மீண்டும் நாம் சோதித்து அறிவதற்கு பல நூல்களை பார்க்க வேண்டும். நிச்சயம் பார்ப்போம், பார்த்து நம்ம மீண்டும் பேசுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி ஐயா, நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்பு. அடுத்ததாக அன்புடன் ஆனந்தி அவர்கள்.